வணக்கம் நேயர்களே, இது உங்கள் வாழ்க்கை நலனை மேம்படுத்தும் அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியின் இருபத்தி ஐந்தாவது வார சிறப்பு பகுதி. தை பிறந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடிருக்கும் இந்த நன்னாளில் அனைவருக்கும் உதவி புரிந்து உயர்வோம். உதவி என்பது பொருளுதவி மட்டுமல்ல, மற்றவர்கள் ஆபத்தான நிலையில் உள்ள போதும், விபத்து ஏற்பட்டு உயிருக்கு போராடும் நிலையில் உள்ள போதும் ஒருவருக்கு செய்யப்படும் FIRSTAID எனப்படும் முதல் உதவியும் ஒரு பெரும் உதவியே. அந்த முதல் உதவியை முறையாக செய்தால்தான் அதன் உதவியால் பாதிக்கப்பட்டோர் பயன்பெற முடியும். எனவே முதல் உதவி புரிவதற்கும் சில பயிற்சிகள் வேண்டும். அந்த பயிற்சியினை அனைவரும் அறிந்து கொண்டால் விபத்து கால மரணங்களை அறவே தவிர்க்க முடியும். இதோ உங்களுக்காக முதல் உதவி பயிற்சி.
விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அல்லது எதிர்பாராத விதமாக நோய்வாய்ப்படுபவர்களுக்கோ தேவையான சிறப்பான முதலுதவி சிகிச்சையை நாம் அனைவரும் அறிந்து கொள்வதன் மூலம் உயிரிழப்பையும் உடைமைகள் இழப்பையும் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான இன்னல்களையும் குறைத்து அவர்களுக்கு தேவையான உடனடியான மருத்துவ உதவியை வழங்குவதற்கு நாம் அனைவருமே சிறப்பாக பணியாற்ற முடியும். பல விபத்துகளிலும் காயங்கள் ஏற்பட்டு அதிகமான இரத்த ஒழுக்கு ஏற்படுவதன் மூலம் உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுவதற்கும் ஏன் உயிரே இழப்பதற்கும் கூட ஏதுவாகிறது. இரத்த ஒழுக்கை தடுப்பதற்கு நாம் அனைவருக்கும் மிக எளிமையான வழிமுறைகள், நாம் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் அறிந்து கொள்ளலாம். நம் உடலில் ஏதாவது ஒரு இடத்தில் அடிபட்டு இரத்தம் வெளியேற ஆரம்பித்தால் உடனடியாக அந்த இடத்தில் நம்ம கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களான கைக்குட்டை, பஞ்சு போன்ற தகுதியான பொருட்களை வைத்து அந்த இடத்தில் ஒரு அழுத்தத்தை உருவாக்கி காயம்பட்ட பகுதியை சிறிதளவு உயர்த்தி பிடித்து காயம்பட்ட பகுதிக்கு அசைவுகள் ஏதும் இல்லாமல் பாதுகாப்பதன் மூலம் பெரும்பாலான அளவு இரத்த இழப்பை மிக சுலபமாக நாம் அனைவரும் தடுக்க முடியும். இதை பற்றி ரொம்ப தமாஷா சொல்லணும்னா, சிறு வயதில் நாம் பென்சில் பிளேடால சீவும் போது கை கட்டாயிடுச்சுன்னா காயம்பட்ட பகுதியை நாம் அனைவரும் நம் வாயில் வைத்து அதற்கு ஒரு விதமான சிகிச்சையை மேற்கொண்டிருப்போம். இந்த சிகிச்சையில் கூட விஞ்ஞானபூர்வமாக ஒரு நன்மை உள்ளது என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் இன்று அறிந்து கொள்ள முடியும். நம் விரலை நம் வாயில் வைக்கும் போது நாம் செய்யும் முதல் முயற்சி காயம்பட்ட பகுதியை உயர்த்தி வைத்திருக்கிறோம். ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா காயம்பட்ட அந்த விரலின் மீது நம் நாக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்குகிறது.
இதில் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தும் போது கூட நாம் காயப்பட்ட இடங்களில் கட்டுப்போடுவதை கண்கூடாக பார்க்கிறோம். கட்டுப்போடுவதன் முழு முதல் நோக்கமே காயம்பட்ட பகுதிக்கு ஒரு விதமான அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இரத்த ஒழுக்கை கட்டுப்படுத்த முடியும் என்ற உண்மைதான். அடுத்ததாக நாம் பொது வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மயக்கமடித்து விழுதல். ஒரு நபர் மயக்கமடைந்து விழுந்தால் நாம் உடனடியாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் மூன்றே மூன்று. அவர் சுயநினைவில் இல்லை என்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். சுயநினைவு அற்றவர்களுக்கு வாய் வழியாக எந்தவித பானங்களும் கொடுக்கக்கூடாது. இதை அறியாமல் நாம் பழக்கமாகவே நிறைய இடங்களில் பல சந்தர்ப்பங்களிலும் மயக்கம் அடைபவர்களுக்கு சோடா, தண்ணீர் போன்ற பல பானங்கள் கொடுப்பதை கண்கூடாக காண்கிறோம். இதில் மிக பெரிய ஆபத்து ஒளிந்திருக்கிறது. மயக்கமடைந்த நபரால் விழுங்கக்கூடிய தன்மையை அவர் இழந்துவிட்ட நிலையில் வாயில் ஏதேனும் திரவங்களை ஊற்றும் பொழுது அந்த திரவங்கள் அவருடைய வயிற்றுக்குள் செல்லாமல் அவர்களுடைய சுவாச பாதையை அடைத்து அவர்களுக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தன்மையில் நாம் அறியாமல் செயல்பட்டு வருவதை நாம் இன்று அறிந்து கொண்டு எந்த நபருக்கும் எந்த சூழ்நிலையிலும் வாய் வழியாக குடிப்பதற்கோ உண்பதற்கோ எதையும் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு தெளிவான முடிவுடன் நாம் செயல்படுவதால் உயிரிழப்புகளை பெருமளவில் நாம் தவிர்க்க முடியும். மயக்கமடைந்த நபரை படுக்க வைப்பது மிகச் சிறப்பானது. மிக குறிப்பாக தலைப்பகுதி தாழ்வாகவும் கால் பகுதி சற்று உயர்ந்தும் வைப்பதன் மூலம் உடலின் மற்ற பாகங்களிலிருந்து மூளைக்கு செல்ல வேண்டிய இரத்தத்தின் அளவு அதிகரிக்கும் போது அவர் மயக்கம் தெளிவதற்கு நாம் மிக அதிகமாக உதவி செய்ய முடியும். மிக குறிப்பாக அவருடைய வாய் அல்லது முகப்பகுதியை ஏதேனும் ஒரு பக்கத்திற்கு திருப்பிவிட வேண்டும். அவ்வாறு திருப்புவதன் மூலம் வாயிலிருந்து வெளியேறும் உமிழ்நீர் அல்லது சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் வரக்கூடிய வாந்தி போன்ற பொருட்கள் மீண்டும் அவர் வாய்க்குள் சென்று அவர் சுவாச பாதையை தடை செய்யாமல் வெளியேறுவதற்கு மிக உதவியாக இருக்கும். குறிப்பாக மயக்கமடைந்த நபர்களை ஒரு பக்கமாக திருப்பி படுக்க வைப்பது மிக சிறந்த முதலுதவி செய்கையாகும். ஒரு பக்கமாக அவர் திருப்பி படுக்க வைப்பதால் மூளைக்கு பகுதிக்கு செல்ல வேண்டிய இரத்தத்தின் அளவு அதிகரிப்பதுடன் வாயிலிருந்து வெளியேறும் உமிழ்நீர், வாம் வாமிட், மேலும் சிலருக்கு சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் வெளியேறக்கூடிய ரத்தம் போன்றவை வெளியே சென்றுவிட்டு அவர் சுவாசத்தை தடை செய்யாமல் இருப்பதற்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலும் குடிப்பதற்கோ உண்பதற்கோ எதையும் கொடுக்க வேண்டாம். பாதிக்கப்பட்ட நபர் மயக்க நிலையில் இருந்தால் உடனடியாக அவருக்கு அருகாமையில் சென்று அந்த நிலை பாதுகாப்பாக இருப்பின் அவர் பக்கத்தில் முட்டி போட்டு அமர்ந்து அவருக்கு உணர்ச்சி இருக்கிறதா என்று சோதித்து அறிய வேண்டும்.
கேள்விகள் கேட்டல், பணித்தல் அல்லது அவரை தட்டி பார்த்தல் போன்ற செயல்களின் மூலம் அவருக்கு உணர்ச்சி இருக்கிறதா இல்லையா என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். உணர்ச்சிகள் இல்லாதிருப்பின் அவரை உடனடியாக அவர் சுவாச பாதைக்கு தடையில்லாமல் தலையை அழுத்தி முகவாயை தூக்கி அவர் சுவாசம் செல்லும் பாதைக்கு தடைகள் இல்லாமல் அமைக்க வேண்டும். அவருக்கு முகத்தின் அருகே நம் முகத்தை கொண்டு போய் வைத்து சுவாசம் இருக்கிறதா என்று கவனித்து பார்த்து அறிய வேண்டும். பத்து வினாடிகளுக்கு மேல் நேரம் செலவிடக்கூடாது. சுவாசம் இருந்தால் அவரை மீட்பு நிலையில் திருப்பி படுக்க வைப்பது சிறப்பானதாகும். அவருக்கு சுவாசம் இல்லை என்று தெரிந்தால் உடனடியாக தலையை பின்னால் சாய்த்து வைத்துக் கொண்டு அவருடைய மூக்கை குறிப்பாக மூடிவிட்டு நல்ல உள் சுவாசம் எடுத்துக்கொண்டு அவர் வாயின் மீது நம் வாயை மூடி இரண்டு முறை சுவாசம் கொடுக்க வேண்டும். சுவாசம் கொடுக்கும்போது அவர் மார்பு பகுதி உயர்கிறதா என்று அறிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அவருக்கு கழுத்து பகுதியில் தமனியில் இரத்த ஓட்டம் இருக்கிறதா என்று அறிந்து கொள்ள வேண்டும். துடிப்பு இருந்தால் தொடர்ந்து சுவாசம் கொடுப்பதன் மூலம் அவர் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் தடுக்க முடியும். துடிப்பு இல்லை என்று அறிந்தால் உடனடியாக மார்பு பகுதிக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தம் கொடுக்க வேண்டிய பகுதியை அறிந்து இரண்டு விரல் கட்டை அளவுக்கு மேலே உங்களது கையின் கீழ்ப்பகுதியை வைத்து விரல்களை பிணைத்து கொண்டு அவருக்கு மேல் நேரடியாக முட்டி போட்டு அமர்ந்த வண்ணம் கையை வைத்துக்கொண்டு முப்பது முறை தொடர்ந்து மார்பு பகுதிக்கு தேவையான அழுத்தத்தை கொடுப்பதன் மூலம் நின்று போன இதயத்தை மீண்டும் நம்மால் துடிக்க இயங்க செய்ய வைக்க முடியும். இந்த அழுத்தம் கொடுக்கும்போது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற எண்ணிக்கையை நாம் அனுசரித்தால் தொடர்ந்து சரியான வகையில் முப்பது அழுத்தங்களை கொடுக்க முடியும். முப்பது அழுத்தங்களை கொடுத்தவுடன் இமிடி உடனடியாக அவர் வாய்ப்பகுதிக்கு சென்று மீண்டும் இரண்டு முறை சுவாசம் கொடுத்து மீண்டும் தொடர்ந்து முப்பது முறை அழுத்தம் கொடுப்பது என்ற வகையில் இந்த செய்கையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு மீண்டும் இதய துடிப்பு வரும் வரை அல்லது மருத்துவ உதவி கிடைக்கும் வரை இந்த செயலை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நாம் சிறிது சோர்வடைந்தால் சுற்றி இருக்கும் நபர்கள் யாராவது ஒருவரையும் இதே போன்ற செயலை தொடர்ந்து செயல்படுத்துவதன் மூலம் உயிரிழப்பை நாம் அனைவரும் தடுக்க முடியும். மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் கூட இந்த இரண்டு செய்கைகளான வாயில் காற்று கொடுப்பது இரண்டு முறை, மார்பு பகுதிக்கான அழுத்தத்தை முப்பது முறை கொடுப்பது என்ற தொடர்ந்த விகிதத்தில் செய்து கொண்டே செயல்பட்டே வருவது உயிர் காப்பதற்கான மிக சிறந்த எளிமையான முயற்சியாகும். பொது இடங்களில் ஹார்ட் அட்டாக்கினால் பாதிக்கப்படும் நபர்களை நாம் காண நேர்ந்தால் அவர்களை முடிந்த அளவு உட்கார வைப்பது மிக சிறப்பான முதலுதவி செய்கையாகும். நல்ல காற்றோட்டமான வசதியை ஏற்படுத்தி கொடுப்பது அடுத்த கட்ட நடவடிக்கையில் சிறப்பான செயலாகும். எந்த காரணத்தை முன்னிட்டும் அவர்களுக்கு குடிப்பதற்கோ உண்பதற்கோ எதையும் கொடுக்கக்கூடாது.
இது மாதிரி திரவப் பொருட்களை கொடுப்பதன் மூலம் அவர்கள் குடிக்க முயற்சி செய்யும் போது அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கினால் ஏற்படும் வலி அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு விழுங்கக்கூடிய தன்மையும் குறைவாகவே இருக்கும். அதனால் அவர்கள் விழுங்காமல் நாம் கொடுக்கக்கூடிய தண்ணீர் போன்ற பானங்கள் அவர்களது சுவாச பாதையை தடை செய்து அவர்களுடைய சுவாசத்தை தடை செய்யக்கூடிய ஒரு பேராபத்தை விளைவிக்கும். மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்கிறேன், ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய நபர்களுக்கு குடிப்பதற்கோ உண்பதற்கோ எதையும் கொடுக்காமல் இருப்பதே மிகச்சிறந்த முதலுதவி செய்கையாகும். வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் கொடுத்துள்ள தகவலின்படி ஹார்ட் அட்டாக் வந்தவர்களுக்கு அவர்களுடைய வலியை குறைப்பதற்கு ஆஸ்பிரின் போன்ற பொதுவான மாத்திரைகள் ஒரே ஒரு மாத்திரை அவர்களின் நாக்குக்கடியில் வைப்பது சிறப்பான முதலுதவி செய்கையாகும். மேலும் ஹார்ட் அட்டாக் வந்தவர்கள் மருத்துவ சிகிச்சையை ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு தேவையான மாத்திரைகளை அவர்களே தங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டிய அறிவுரையும் வழங்குகிறார்கள். ஆகவே அந்த நபரே தனது மாத்திரையை வைத்திருந்தால் அந்த மாத்திரையை கூட அவர்களின் நாக்குக்கு அடியில் மட்டுமே வைக்க வேண்டும். குடிப்பதற்கு தண்ணி போன்ற பானங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். எவ்வளவு சீக்கிரமாக அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை கிடைப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவர்களின் பாதிப்பை குறைத்து உயிரிழப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். நெருப்பு காயங்கள் ஏற்பட்டு உடலில் எங்கேனும் தீக்காயங்கள் ஏற்பட்டிருந்தால், ஒரு உதாரணத்திற்கு பார்க்க வேண்டுமானால் நம் கை போன்ற பகுதியில் நெருப்பு காயம் ஏற்பட்டிருந்தால் அல்லது ஏதாவது சூடான பானங்கள் கொட்டிருந்தால் கூட அந்த இடத்தில் உடனடியாக நாம் தண்ணீர் போன்ற திரவங்களை, குளிர்ச்சியான திரவங்களை தொடர்ந்து பத்து நிமிடங்கள் வரை ஊற்றுவதன் மூலம் நெருப்பு காயங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்தின் தன்மையை முழுவதுமாக நீக்கி காயம்பட்ட பகுதி மிக சிறப்பாக பழைய நிலைக்கு திரும்புவதற்கு நாம் உதவியாக இருக்க முடியும். எந்த விதமான தீக்காயங்களோ அல்லது சூடு சம்பந்தமான காயங்களோ ஏற்பட்டதினால் அந்த இடங்களில் குளிர்ந்த நீரை குறைந்தபட்சம் பத்து நிமிட நேரங்களுக்கு தொடர்ந்து அந்த இடத்தில் படும்படியாக செய்தால் காயங்களில் ஏற்படும் அதிகமான ஆபத்தை தவிர்த்து அந்த பாதிக்கப்பட்ட பகுதி பழைய நிலைக்கு திரும்புவதற்கு நாம் மிக சிறப்பான முதலுதவி சிகிச்சையை செய்ய முடியும். பல சந்தர்ப்பங்களிலும் காக்காய் வலிப்பு என்று நாம் பொதுவாக சொல்கிறோமே, எபிலெப்சி என்ற ஒரு விதமான பாதிப்புக்கு உள்ளாகி பாதிக்கப்பட்டவர் தரையில் விழுந்து கை கால்களை உதைத்து கொண்டு தடுமாறும் நிலையை நாம் காண நேரிடும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அவரை சுற்றி ஏதேனும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய கனமான பொருட்கள், பூத்தொட்டி போன்ற பொருட்கள் இருந்தனால் அவற்றை விலக்குவதன் மூலம் அவர்கள் கை கால் அசையும் போது காயம் படாமல் அவர்களை தடுக்க முடியும், தவிர்க்க முடியும். எந்த காரணம் கொண்டும் பாதிப்புக்கு உட்பட்ட நபர்களை நாம் எந்த விதத்திலும் ரெஸ்ட்ரைன் பண்ணக்கூடாது. அவர்கள் அசைவுகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது. பல நிலைகளிலும் நாக்கு கடித்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தின் மூலமாக அவர்கள் பல்லுக்கு இடையில் ஏதேனும் பொருட்களை வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பலருக்கும் இருக்கிறது. இது பிராக்டிக்கலா நம்மளால செய்ய முடியாது. ஏனெனில் ஃபிட்ஸ் வந்தவர்கள் மிக அதிகமான வேகமாக இருப்பார்கள். அவர்களுடைய அசைவுகளை கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டு இந்த மாதிரி ஃபிட்ஸ் பெரும்பாலும் ஒரு இரு சில நிமிடங்களுக்கு மட்டுமே இருக்க போகிறது. அந்த ஃபிட்ஸ் நின்றவுடன் அவர்களை ஒரு பக்கமாக திருப்பி படுக்க வைப்பதன் மூலம் வாயிலிருந்து வெளியேறும் உமிழ்நீர் போன்ற பொருட்கள் வெளியே சென்று அவர்கள் சுவாச பாதையை தடை செய்யாமல் பாதுகாக்க முடியும். வலிப்பு முழுமையாக நின்ற பிறகு அவர்கள் எழுந்து உட்கார அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் தேவையானால் மருத்துவ உதவிக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும். இதுவே மிகச்சிறந்த முதலுதவி சிகிச்சையாகும்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற குறிப்புகளும் ஆலோசனைகளும் உங்கள் வாழ்வை மேம்படுத்தும் என்று நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சி மேலும் பொலிவு பெற உங்களின் கருத்துக்கள் எங்களுக்கு கருவூலமாகும். எனவே உங்களின் மேலான கருத்துக்களையும் உங்களுக்கு தோன்றும் ஐயங்களின் பதில்களை பெறவும் A M T M at Kalaignar T V dot co dot in என்ற மின்னஞ்சலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது அறிவோம் தெளிவோம் கலைஞர் தொலைக்காட்சி முன்னூற்றி அறுபத்தி ஏழு முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு என்ற முகவரிக்கு கடிதம் அனுப்புங்கள். உங்கள் இல்லங்களில் மங்களம் பொங்கட்டும், உங்கள் உள்ளங்கள் கரும்பாய் இனிக்கட்டும். மற்றும் ஒரு அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியில் பயனுள்ள குறிப்புகளோடு சந்திக்கிறேன். எங்களின் செய்திக்குழு சார்பாக விடைபெறுவது கா சக்திவேல். நன்றி, வணக்கம்.